கர்த்தருடைய பிள்ளையே, கேருபீன் என்ற வார்த்தையுள்ள வசனங்களை அறிக்கை செய்வோமாக. மோசே தேவனோடே பேசும்படி ஆசாரிப்பு கூடத்திற்குள் பிரவேசிக்கும்போது தன்னோடே பேசுகிறவரின் சத்தம் சாட்சிப்பெட்டியின்மேலுள்ள கிருபாசனமான இரண்டு கேருபீன்களின் நடுவிலிருந்துண்டாகக் கேட்பான், அங்கே இருந்து அவனோடே பேசுவார். எண்ணாகமம் ஏழு எண்பத்தி ஒன்பது. கேருபீனின்மேல் ஏறி வேகமாய் சென்றார், காற்றின் செட்டைகளின் மீதில் தரிசனமானார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு பதினொன்று. கர்த்தரை நோக்கி, கேருபீன்களின் மத்தியில் வாசம்பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர், நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பது பதினைந்து. இஸ்ரவேலின் மேய்ப்பரே, யோசேப்பை ஆட்டு மந்தையைப் போல் நடத்துகிறவரே, செவிகொடும், கேருபீன்கள் மத்தியில் வாசம்பண்ணுகிறவரே, பிரகாசியும். சங்கீதம் எண்பது ஒன்று. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், ஜனங்கள் தத்தளிப்பார்களாக, அவர் கேருபீன்களின் மத்தியில் வீற்றிருக்கிறார், பூமி அசைவதாக. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பது ஒன்று. சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்களின் மத்தியில் வாசம்பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர், நீர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். ஏசாயா முப்பத்தி ஏழு பதினாறு. கர்த்தருடைய மகிமை ஆலயத்தின் வாசற்படியை விட்டு புறப்பட்டு கேருபீன்களின் மேல் நின்றது. எசேக்கியேல் பத்து பதினெட்டு. அதற்கு மேலே மகிமையுள்ள கேருபீன்கள் வைக்கப்பட்டு கிருபாசனத்தை நிழலிட்டிருந்தன. இவைகளை குறித்து விவரமாய் பேச இப்பொழுது சமயமில்லை. எபிரெயர் ஒன்பது ஐந்து. சந்நிதி ஸ்தானத்தில் ஒலிவ மரங்களால் இரண்டு கேருபீன்களை செய்து வைத்தான். ஒவ்வொன்றும் பத்து முழ உயரமாயிருந்தது. ஒன்று ராஜாக்கள் ஆறு இருபத்தி மூன்று. ஒரு கேருபீன் பத்து முழ உயரமாயிருந்தது, மற்ற கேருபீனும் அப்படியே இருந்தது. ஒன்று ராஜாக்கள் ஆறு இருபத்தி ஆறு.